நாடகம் ஆரம்பித்திலிருந்து தூங்காம லைட்டு போட்ட ஆபரேட்டருக்காக நூறு ரூபாய் கொடுத்து ஊக்கால் குத்த சொல்லி இருக்கிறார். ஊக்கு கிடைக்காத காரணத்தினால்
வேலையில கொத்துறியா?
அடையாளம் இருக்கணும்ல. ஏய் அங்க பாரு குன்றாடி மகள் டொமி சூத்தான் கடடா அப்படின்னு ஒரு பயங்கரம் வரும். அதுக்கு தான் சொல்றேன்.
சரி,
அது அனல் ஓவரா வீசுது. அது எட்டுந்து தோசை திரி போட்டா மொத்த அனல் நம்ம மேல வீசுது.
அதனால்
அதனால இது பாரு அப்படியே சும்மா எட்டுந்தே திரி போட்டு அடியா சக்காலத்தி
அடியே என் சக்காலத்தி,
ஏய் துணி துணி விடு.
வீட்டு குப்பை வந்து என் வீட்டு கோயை ஆடிச்சு.
உன் வீட்டு குப்பை வந்து என் வீட்டு கோய்.
நானே மேலாட்டுக்குதுமா.
அவனே மேலு
அடியே என் சக்காலத்தி,
அடியே சக்காலத்தி,
உன் வீட்டு கூபான வந்து ஏண்டி என் வீட்டு நாயை ஊத்திச்சு?
இந்த மயிலாமதிலி முருக பருவனுக்கு மனைவியாகி வள்ளி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சுவாமி பார்த்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. பக்தர்கள் காட்சி கொடுத்து விட்டு வருகின்றே சொல்லிவிட்டு போனவர் இன்னும் வரவில்லை. இருந்தாலும் ஏன் கூட இருக்க வேண்டிய அன்பு எங்க போயிட்டேன் திருவிழி? டே அன்பு,
நான் ஒரு சிந்தி கக்கூசுல குந்தி நாத்தம் பொறுக்கவில்லை.
நான் ஒரு சிந்தி
அது தண்ணி இருந்தோம் டப்பா இருந்தோம் சுத்த கழுவவில்லை, சுத்த கழுவவில்லை. கழுவாத சூத்துக்கு என்ன பேரோ?
நான் தச்சது.
கொம்புடுறேம்மா.
கொம்புடாப்பா, பெரிய தடி எடுத்து வந்து விடு.
அம்மா வைக்கிட்டா வணக்கத்தை முகையா சோய்க்காக்குது உனக்கு.
என்னத்த அறிவு இருக்க உனக்கு?
ஏய் இந்த நேரத்துக்கு இந்நேரத்துக்கு சிரிச்சு நடப்பா. ஐயா ஐயா யாருண்ணா
அட பாவி, நானடா சிரிக்கிறேன், நான் அழுகிறேன்டா பாவி.
என்னம்மா என்னத்துக்கு ஆச்சுங்கடா?
டேய், என் சுவாமி பார்த்து ஒரு வாரம் ஆகிவிட்டதடா.
என்ன சாமி பார்த்து ஒரு வாரம் ஆகுதா?
ஆமாண்டா, என்ன வரவே இல்லையடா.
சாமி
அவர் எங்கதான் போறாரு எங்கதான் வர்றாரு எனக்கு ஒண்ணும் புரியல.
சாமி எங்கிறாரு தெரியுமா?
எங்கடா இருக்காரு?
சக்கால் தெரு வீட்டுல.
அடிச்சு அப்படி சும்மாடா.
ஆமா மாமா, ஒரு வாரம் டியூட்டி இங்க செய்யறாரு, ஒரு வாரம் அங்க செய்யறாரு.
டேய், என் சுவாமி பத்தி தவறா பேசுற கெட்ட கோபம் எனக்கு.
ஓ சத்தியமா சொல்றேம்மா, உன் சக்காலத்தி வீட்டு இருக்கிறாரு அவரு.
ஐயோ, என்னடா அப்படி சொல்றேன்?
ஆ என்ன பண்றது,
என் சுவாமி பார்க்க முடியாதடா,
ஜெனரல் ஷிஃப்ட் இங்க, நார்மல் ஷிஃப்ட் அங்க செய்யறாரு.
அடி வாங்குவேன்.
கம்பெனில செய்யற மாதிரி தான் செஞ்சுக்கிறாரு. இன்னும் நான் ஓணும் மோ சாமி வர மாதிரி நேரம் இருக்குது.
ஏன்டா அப்படியே தவறா பேசுற?
ஏன்னா சாமி வந்தா நீயும் பேசக்கூடாது நானும் பேச மாட்டேன்.
டேய், நீ பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்டா.
ஆமா ஆமா, என்ன சாமி சாமி வர்றாரு போல இருக்குது,
அப்படி ஆ சரிடா.
வள்ளி
கொஞ்சம் உட்காரு உட்காரு.
வள்ளி, என்ன அமைதியோடு இருக்கிறார்? பக்கத்தில் இருப்பவன் முக்காடிட்டு இருக்கிறார்.
சா வீட்டுல உட்காந்து
நான் சென்ற பிறகு என்னதான் நடந்திருக்கும்?
நடக்குது நடக்குது.
ஏ வள்ளி, வள்ளி, டே அன்பு, உனதாண்டா.
பேசாத பேசாத. நான் பேச மாட்டேன் முருகா.
இப்ப பேசுறியே.
ஆ நான் பேச மாட்டேன்னா பேச மாட்டேன் தான்.
டேய் என்ன முக்காடு முக்காடுறா
யாரு வந்துக்கிட்டு தெரியலப்பா கடவுளே, யாரு வந்துக்கிறாங்க? டா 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 கந்தா கடம்பா கதிர்வேலா நானா சோளம் தொப்பியா கொட்டியாரா மிருதங்காரா தாளகாரா கட்டிக்காரா என் தண்டாய வாணியப்பா.
தெரியவில்லையா? தோலானா தொப்பியாடா அவங்களே கூப்பிடுற? டேய்
பாரு, அவனுக்கு தெரியும், பொட்டிக்கார் மட்டும் கூப்பிடல பாரு அவன்.
கூப்பிட்டான்டா.
சாமி என்ன சாமி, எங்க சாமி போயிருந்தா?
ஏந்திர ஏந்திரா. ஏண்டா
ஆ
ஏய் பீசாத.
வணக்கத்துக்குரிய நீதான்.
ஆமா
ம், என்ன பணிவு என்ன அன்பு.
ஆமா சாமி, பின்ன என்ன பண்ண?
ஆமாண்டா.
ஏ தண்டாய வாணியப்பா.
நான் தோலானா? நான் தோலானா?
இல்லைங்க, பேச்சு காலில் வந்துச்சுங்க சாமி.
நான் வரும்டா வரும்.
ஏன் போயிருந்தா?
டேய் மக்களுக்கு காட்சியளிக்க சென்றேன், காட்சி கொடுத்து விட்டேன்.
என்ன காசு கொடுக்க போயிருந்தா? வட்டி என்ன விட்டுக்கிறேன்னா?
வள்ளியை பார்க்க விட வந்திருக்கிறேன்.
ஆ போய் போய் அங்கே ஒரு வாரம் டியூட்டி செஞ்சுட்டு வருவேன்.
ஏன் கோபமா இருக்கிறாவா? நான் வந்திருப்பதாக சொல்லு.
அப்புறம் இங்கே வந்துட்டு ஏன் பேச மாட்டானா?
டேய் எங்க போறாங்க?
இருக்கிற இடத்துல துட்டு கொடுக்குற, இல்லாத பாட்டு ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் அமுச்சுட்டேன் கூகுள் பேல.
இதானே போய் வெளியிட்டோம் தருகிறேன்.
ஆ ஆ ஆயிரம் ரூபாய் தரியா? சரி ஓகே, இது நான் கேட்டு வரேன்.
நான் வந்திருப்பதாக சொல்லு.
ஆ சொல்லிட்டு வரேன்.
என்னடா என்னடா ஏன் வந்தாரு?
சாமி வந்துட்டார், சாமி வந்துட்டார். ம் உங்க அதான் சொல்கிறேன், நான் ஜென்ரல் ஷிஃப்ட் ஆச்சு இன்னைக்கு.
எதுக்குடா வந்தாரு?
ஒரு வாரம் இங்கே இல்லை சொன்னேன்.
அவர்கிட்ட போய் சொல்லுடா, நான் பேச மாட்டேன்னு சொல்லு அவர்கிட்ட.
சாமியா பேச மாட்டான், உங்கள்கிட்ட பேச மாட்டான், முடியாது முடியாது.
பேச முடியாதாம்மா.
ஆ எங்க போகிறான்?
இனிமேல் இங்க எனக்கு வேலையே இல்லை, அங்குதான் வேலை.
ஆ சாமி சாமி சாமி.
புறப்படு.
ஆனால் உலகத்திலே குத்து வச்ச முன்னியம் யாருன்னா நீ ஒரு ஆள் தான்.
ஏண்டா
இங்கே சண்டை போட்டான் அங்கே ஓடி போடுறேன், அங்கே சண்டை போட்டேன் இங்கே வர.
எங்க போறேன் நானு?
சாமி நாங்கள் ஒரு வண்டி வச்சு ஓட்டினா எங்களால் சமாளிக்க முடியல, நீ டபுள் வண்டி எப்படி சாமி ஓட்டுற?
டேய் சும்மாரா சொல்றா போயிட்டு.
என்ன இரு கேட்டு. மா சாமி வந்துட்டாரு,
ஆ என்ன செய்யணும்?
முறுக்குன்னு சகாலத்தை விட்டு போடுறேன்றாரு.
என்னது?
ஆ
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறும் எரியுதடா.
ஆ அடி நோதா
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறும் நோகுதடா, அடிவயிறும் நோகுதடா, நான் அழுதாலும் தீரலடா. அன்பே அன்பே, நான் என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன்?
ராவானியா குடிச்ச, நீ ராவாயா குடிச்ச, அதுல தண்ணி ஊத்தி குடிக்கணுமே. ஓ ஆமாம்மா, ராவா குடிச்சா வயிறுலாம் வலி தான் செய்யும், என்ன பண்ணலாம்?
என்னடா பேசுற? டேய் என்னடா விளையாட்டங்க?
சாமி இரு சாமி பேசின்னு சும்மா சுத்த நின்று காலை ஊத்தி மாதிரி பறக்குற, என்ன ஆச்சுட்டு உனக்கு?
டேய் பேசுவாளா பேச மாட்டாளா கேட்டு சொல்லு.
பேசணும்மா, சாமி வந்துட்டாருமா.
என்ன விளையாட்டு அது?
பார் நீ இப்போ பேசலன்னா அப்புறம் டியூட்டி அங்கே போடுவோம், அப்புறம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. அதோட நான் தான் ஒன்று வச்சுக்கணும், அதுக்கு தான் சொல்கிறேன்.
வேணடா வேணடா வேணடா, நான் பேச வேண்டுமா?
நீ பேச.
நான் பேச வேண்டுமாடா?
ஆ பேசணும்.
டேய்
ம் கைக்கு அது மாதிரி பிடிக்காத, நம்மளுக்கு ஒரு மாதிரி
அவரு
நேரமாச்சு, புறப்படுகிறேன்.
சாமி சாமி ஏய் உன் அம்மா பேர் பாத்தீங்கிற வா சாமி.
சுவாமி சுவாமி சுவாமி, வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி.
உன் அம்மா கோவம் போட்டுக்கிற.
இதை பாருங்கள் சுவாமி, உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகிவிட்டது.
அதானே
ம், ஒரு வாரமானது,
ஆமா, இது கோவம்
ஏய்
ஒரு வாரமானது.
இருக்காதா? கோவம் இருக்காதா?
அதற்கு என்ன இப்போ?
உன் ஜாகிரத்துக்கு போவோம், ஜாகிரத்துக்கு வருவேன். நான் திறந்த விட்ட இது போடுற மாதிரி போட்டுருவேன்.
ஏய் ஏண்டா, மக்கள் எல்லாம் என்னை தேடி வருகிறார்கள்.
அம்மா வெறுப்பேத்தி.
நான் சென்று காட்சி அளிக்க வேண்டாமா?
ஆ வரோம்.
அதனால
இங்க மட்டும் துணி போட்டுங்கிற, அங்கேயும் கோமன் தொடர்ந்து நின்னுங்கிற பயணில அசிங்கமா இல்ல கோமணம் கட்டியிருந்தான்.
டேய், அதெல்லாம் என்னுடைய
ஆ பாக்குறேன் என்ன நினைப்பா, நான் முருகர் கோமணம் கட்டுங்கிறாரு, அசிங்கமா இல்ல?
அதெல்லாம் என்னுடைய அவதாரம்டா.
அது எட்டா கூட நீட்டா இருக்குது பெருசா தம்மா துண்டு கட்டிக்கிறேன். உடம்புல என்ன இது பண்ணலாம் பாக்குறேன் நான் முன்னால் தான் கேவலம் கோமணம் கட்டலாம் இன்னைக்கு தெரியுமா?
ஏய் ஏய் தவறா பேசாதே சுவாமி, அமருங்க.
ஜட்டி கூட போடாதா. எங்க பெரியப்பா அது மாதிரி தான் உட்காந்துங்கிற அப்படியே உட்காரு உட்காரு.
வருகவே வருகவே அழகு காண நினைத்தாகவே
வருகவே வருகவே மனம்
மாலையிட்டு பூ முடித்து மையெடுத்து நான் குளித்து மன்னவனை தேடி தேடி நான் மயங்குகிறேன்.
அது அது
தேடி வரும் போது முகம் என்ன தருவாத சுகம் தெய்வத்தை மனத்தில் சொல்லி நான் வணங்குகிறேன். மஞ்சளும் குங்குமம் மன்னவன் பூஜை என்று நான் இரவே உறவினே வானத்தை பார்க்கிறேன், நிலவை சாகிறேன்.
வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
துள்ளி விழும் அருவி போல் உன்னுடைய பார்வை என்னை பட்டவுடன் மறந்தவாறு சிறகடிக்குது. என்னருகே இருந்து உன்னுடைய கண் மலர்ந்து வெண்ணிலவை போல இங்கு வியப்பேனுதுவே. வெண்ணிலவை உன்னிலவை வெண்ணிலவை தவிக்க எந்த நிலைமை தாரை தலைவலி தழுவவா தனிமை ஆ பருவ ஏங்குது, நீ படுத்து தூங்குது.
வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
சுவாமி வள்ளி வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க, எழுந்துரு.
அம்மா பள்ளியம்மா.
ஏய், யாரடா பள்ளி?
டேய் வள்ளிடா வள்ளிடா.
யாரடா பள்ளி?
அம்மா எனக்கு இது கொஞ்சம் வாங்கி போடாமா.
டேய்
எதுக்குடா?
அம்மா எனக்கு தேவைப்படுது.
ஏய், எதுக்குடா அது?
நானே மலினூர்ல ஹோட்டல் கடை வச்சுக்கிறேன்.
ஓஹோ, ஆ ஆ
கோயில் வாட்சிப்படியில் இந்த பேரிகேட் போட்டுதா, அதுக்கு ஆப்போசிட்ல கடை நம்ம கடை தான்.
ஆ ஹோட்டல் கடை.
ஆமாங்க.
ஆ அதுக்காக ம் ஆ ம்
ராவெல்லாம் கூத்தாடுறது, பகலில் ஹோட்டலில் வேலை செய்வேன். ஏன்னா வந்து இது சொந்த கடை அது. அம்மாச்சியோ கூட்டம் சரியான கூட்டம் வருதுங்க.
வருவாங்க.
அது பாரு, நம்ம வீட்டில் டிஃபன்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ஏய்,
என்ன நான் தோசை கேட்குறேன், என்ன நான் இட்லி வேணும் எல்லாம்.
மலையனூர் எந்த இடம்?
கோயில் கோயில் ஆப்போசிட்லங்க.
என் தாய் அமர்ந்து கொண்டிருக்கும் இடம் அது.
ஆமா ஆமாங்க, உங்க பொண்ணு இருக்கிறது தான்.
ஆ என் பொண்ணா?
சி உங்க அம்மா இருக்கிறது, அதுக்கு சொல்லிங்க இருங்க.
ஆ ஆ
அதனால இது எனக்கு முக்கியமா ஹோட்டலு பேரும் குன்றார் மகன் டொமிக்கு சுத்தன் உணவகம்.
ஐயோ, யாரா வந்து சாப்பிடுறாங்க அங்க?
ஏவா சரியான கூட்டம் வந்து என்ன நினைச்சுனாரு,
இந்த பேரை கேட்ட உடனே யாராவது சாப்பிடுவாங்களா?
அடையாளம் இருக்குன்னு ஏய் அங்க பாரு குன்றார் மகன் டொமிக்கு சுத்தன் கடடா அப்படின்னு ஒரு பயங்கரம் வரும்.
ஆ இல்ல இல்ல.
அதுக்கு தான் சொல்றேன்.
சரி.
அது அனல் ஓவரா வீசுது.
ஆ
அது எட்டுந்து தோசை திரி போட்டா மொத்த அனல் நம்ம மேல வீசுது.
ம்
அதனால்
அதனால இது பாரு, அப்படியே சும்மா எட்டுந்தே திரி போட்டு தோசை தோசை திருப்பி தோசை திருப்பி.
ம் உனக்கு நேரம் நெருங்கி விட்டது.
ஏன் என்ன பண்ண போறான்?
இந்த வேல் எப்பேற்பட்ட வேல் தெரியுமா?
என்ன
எத்தனையோ அரக்கர்களை மாய்த்த வேலடாது.
ஏ அப்படிலாம் நீ சொல்லாத.
என் தாய் கொடுத்த வேல், சக்தி வேல்.
அந்த வேலை தோசை திருப்பியா?
ஏங்க வேலையெல்லாம் சொல்லாத, எனக்கு புரியாது. இது தோசை திருப்பி தோசை திருப்பி தான்.
ஆ
அப்படியா?
அதே மாதிரி ஷேப்புக்குது பாரு.
உனக்கு கண்கள் இருப்பது பூனைக்கண்கள், அதனால தான் அப்படி தெரியுது.
ஆமா. ம், எனக்கு பூனை கண்ணு, உனக்கு ஞான கண்ணு.
ஆமாண்டா.
டேய், எப்படியோ ஒன்று
என்ன என்ன பண்ண போறீங்க?
குடி இப்படி.
நாங்கள் இருவர் யார் இப்போ?
யாரு?
கணவன் மனைவி.
ஆமா,
நாங்கள் இருவரும் இப்பொழுது
இரண்டு ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
நீ ஓரமா பேசுங்க, நீ ஓரமா பேச, நான் ஒரு பக்கமா.
அதனால்
கொஞ்ச நேரம் நீ ஒதுங்கிரு.
ஏன் அதுக்கு என்ன எல்லாத்தையும் மட்டும் கூட வச்சுக்கிறேன்? இப்ப நான் இப்போ போடான்றா.
டேய், எல்லா நேரம் இருக்கலாம்.
ஆ, ஒரு வாரம் நம் நீ போனோம்னா அண்ணன் வச்சு நம்ம இல்லை தெரியுமா?
என்னடா
என்ன
துணையா இருந்துன்னு சொல்றா.
டேய், என்னடா சொல்ற?
கூட என்ன பாரு, அவர் என்ன சொல்றாரு? நீ உள்ள போடா, நாங்க பேசிடுறோம் அப்படின்றாரு.
ஏண்டா சுவாமி இப்பதான் வந்திருக்காரு,
ரஜினி,
ஆ
நானும் அவரும் மனசை விட்டு பேச போறேன்டா.
மோ நீ நீ பேசுமா, நான் ஒரு வாரமா இருக்கிறேன்.
நீங்க இருக்க கூடாதுப்பா. ஐயோ இதெல்லாம் பார்க்க கூடாது, வாரி அடிச்சிடும்.
நான் எலுமிச்சை சுத்தி போட்டு வரேன்.
ஒண்ணு வேணாப்பா, நீ பார்க்காம இருந்தா ரொம்ப நல்லது.
டேய் போடா, கொஞ்ச நேரம் போடா, ஒதுங்கிரு போ.
சரி போறோம்.
போப்பா, நல்ல பிள்ளை.
என்னடா என்னடா என்னடா, யாரு இது?
வயலே உக்காந்துங்கிறான் அந்த சபாசு.
யாரு?
ரஜினி, ரஜினி, ஏய் போடா.
இதை பண்ண பாரு, படிக்கட்டு சரியில்லை.
என்னடா உனக்கு?
யாரு?
ஐயோ இப்படி
என்னடா தொல்லை கொடுத்து போடா.
ம், கலப்பு கலப்பு.
டேய் போடா. வள்ளி,
தங்க பதக்கத்தின் மேலே
ஆ.
பல்லக்கு ஆடை சுமந்தி மெல்ல தமிழ்வது கண்டு, பல்லக்கு ஆடை சுமந்தி மெல்ல தமிழ்வது கண்டு, ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சு மின்னி மறைவது, ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சு மின்னி மறைவது முன்னே, அழகு நடையை பழகு கிளையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையை மிதிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே. வா வா வா. இந்த இணையவெளியிலே நமது ஐயா வாட்டர் சர்வீஸ் மாரி அவர்கள் இங்கே அண்ணன் கீழாத்தூர் சேர்ந்த ரகு அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று
ஆமா ஆமா.
பாரதி பேன்சி ஸ்டோர் உரிமையாளர் அந்த குடும்பத்தின் சார்பாக அண்ணா ரகு அவர்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாடகம் ஆரம்பித்திருந்து தூங்காம லைட்டு போட்ட ஆபரேட்டருக்காக நூறு ரூபாய் கொடுத்து ஊக்கால் குத்த சொல்லி இருக்கிறார். ஊக்கு கிடைக்காத காரணத்தினால்
வேலையில கொத்தறியா? ஏண்டா இவ்வளவு தொலைவு தேடி வரும் சுவாமி எங்கத்தான் இருக்கிறாரு, எங்கத்தான் காட்சி கொடுத்து மாயமா மறைச்சிட்டாருடா.
பின்தொடர்ந்தே தான் வந்தா எப்படி போனா தெரியுமா? ஏமா அத பாத்தியா, பக்தர் கூட்டம் கூட்டம் கூட்டமா போறாங்க, அங்கதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னடா அது? அங்கேயே இருப்பார். புறப்படு போகலாம்.
Follow me.
தொட்டாடை தொட்டாடை திங்கள் புனிந்து பக்கம் நடந்தது என்ன, பட்டாடை தொட்டாடை திங்கள் புனிந்து பக்கம் நடந்தது என்ன, இல்லாத தலைவர் காவல் இருக்க தொட்டி இழுப்பது என்ன, இல்லாத தலைவர் காவல் இருக்க தொட்டி இழுப்பது என்ன, அணியும் அணியும் அழகு உடை இருக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் இருக்காதோ,
தங்க பதக்கத்தின் மேலே,
வண்ணத்தார வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன, மாலை பொழுதில் காதல் நிலவை கொட்டி அழைப்பது என்ன, ஊரு உறவும் அறியும் அறிய கண்கள் மட்டோடு, ஊரு உறவும் அறியும் அறிய கண்கள் மட்டோடு, மணமாலை தோழி சூடு நாளை செய்க கொண்டாடு, மணமாலை தோழி சூடு நாளை செய்க கொண்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே விழித்தது போலே.
பதக்கத்தின்
ஆ.
போச்சுமா போச்சுமா.
ஐயோ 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 சுவாமி,
ஐயோ என்ன ஒரே புரியாத அரசியல் ஆகுது உங்களுக்கு.
ஏய் நீ யாரா? நீ
யாரு
என்னடா இது? என்னடா
என்ன
யார பாக்குற?
அலங்கோலம் இது?
யாரு வீட்டுல என்ன வரேன்?
எங்கிருந்து வர? கம்யூனிட்டி அதினா
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், யாரு சேல் இது?
இவன் நானும் எங்க ஆயால பத்து தூங்கினானுமா, இன்னும் சவுண்டு கேக்குதுன்னு ஓடியாந்த பாரு, உடனே உருவாண்டுக்கிறேன் மாமா.
ஆ உங்க ஆயாவது கொடை உருவாக்கி உங்க பாட்டி எப்படிங்கிறா?
ஆ அவன்டா கட்டியா இருப்பா. ஏய் ஏய் ஏய், அங்க போனா நோண்டுவேன்.
வேற வேற புடவை எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
ஒண்ணும் வேணாம் வேணாம் குத்துக்கிறோம்.
ஏம்மா பக்தருக்கு காட்சி கொடுக்குற காட்சி கொடுக்குற இங்கதான் காட்சி கொடுத்துக்கிறாருமா.
சுவாமி
டேய் டேய்
ஐயோ ஐயோ போச்சு
சுவாமி,
டேய்,
போச்சு.
ஐயோ
வரலாமா
யா
என் வயிறு
வரலாமா?
என்ன
என்ன பிரச்சனைமா? யாரு உங்களுக்கு
இந்த இடத்திற்கு இந்த இடத்துக்கு
வாடா, யார் அவ?
சக்காத்திமா?
வரலாமாடா?
யார் அவ?
டேய், இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
என்ன? ஆமா நான் என்னது
என்ன கூட்டிக்கிட்டு வந்த? ஏன் வந்த?
ஏன்
தாலி கட்ட கிளியா?
நான் என்ன சொன்னேன்? யாரும் வராதீங்கன்னு தான் சொன்னேன்.
வரவாதன்னு சொன்னதே உன் மேல எங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஏம்மா அவர் சொல்லி தப்பு இல்லம்மா.
எதையும் பேசாத நீ.
கிளியாட்ட பொண்டாட்டி இருந்தாலும் குரங்காட்ட கூத்தியாரு ஒண்ணுவாங்க.
என்னடா சொல்ற?
அது என்ன ஆய்வாக்குதுன்னு அத்தை போய் ஐயோ ஐயோ எம்மா கடவுளே.
ஐயோ என் வயிறு எரியுதே, என் வயிறு.
ஏய், யாரு பத்தி போறீங்க?
ஏம்மா அதை போக சொல்லுமா ஏட்டம்.
ஆ?
ஐயோ ரேஷன் கடை என்ன வரலாட்டுக்குது பாரு.
சுவாமி நீ எதையும் பேசாத. அவளை ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துக்கணும்.
டேய், இங்க வந்ததே தவறு.
பேசாத, உட்கார.
ஏய், இதெல்லாம் காரணம்
டேய், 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 டேய்.
காரணமே நீ தான் பேசக்கூடாது.
நீதான், கம்முன்னு உட்காந்து
டேய், வந்துட்டீங்களா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
சரி, வந்துட்டீங்களா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
எடுத்து போய் மாமா
யாரும் சண்டை போடாதீங்க.
ஆமா
சண்டை போடுவேன் நான்.
யாரும் சண்டையே போடக்கூடாது.
சண்டை போடாத விட மாட்டேன் அவளை.
டேய்,
நான் கடவுள்லாம் பார்க்க மாட்டேன், கம்முன்னு டென்ஷன் ஆயிடுவேன்.
வயிறு எரியுது எனக்கு, என் வயிறு எரியுது.
என்னடா?
பேசாத.
நாடு ஊர் ஒரு பொண்ணா இல்ல, என் வாழ்க்கை அடி பங்கு போடு வந்த அடி எப்படி இருக்கிற பாரு, கரியா இருக்கிற பாரு.
அதுவும் அழகா இருந்தா கூட பரவாயில்லம்மா. ஏதோ பாச பூச்சி கட்டுற குடிச்சிட்டு வந்து.
அடி கொரிய சக்காலத்தி,
ஏய்
ஏய்
அடி கொரிய சக்காலத்தி,
ஏய்,
கிட்ட நான் பார்த்துறேன்.
அடி கொரிய சக்காலத்தி, கொரிய
என்னடா அவ?
அவன் மூஞ்சி பாருமா, தேங்காய் மூஞ்சி அடிக்குது.
சக்காலத்தி, கொரிய சக்காலத்தி.
ஐயோ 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 ஐயோ, மூஞ்சி பத்தியா?
என் புருஷன் நிக்கிற உனக்கு எப்படி நிக்கிற பாரு,
நல்லா ஆறு பால தார் காசுற மூஞ்சி, அண்ணா சமதியில உடுக்காச்ச மூஞ்சி,
எப்படி நிக்கிற பாரு.
யாரு?
மவுண்ட் ரோட்ல தேஞ்சி போன மூஞ்சியா இருக்கிறான்.
ஆ
சின்ன மூஞ்சி
அடியே ஏன் அடி தேஞ்சு போனவா?
என்ன பார்த்து பாச பூச்சி முடிங்க. ஏய் ஏய் சொல்றேன், ஏய் ஓடி போதும்.
ஏய் வாய்முறி, என்ன ஆங்காரம் படுறவன், என்ன கர்வம், தண்ணியே உணராது என் வாழ்க்கை பங்கு போட வந்து வா பேசலாம் வா பேசலாம்.
விடக்கூடாது பாடிக்க. ஆ அதானே
எரிடா எரியா வா.
சவுண்ட் ஏத்துமா, நீ சவுண்ட் ஏத்துமா.
முகத்தை பாரு, முகத்தை பாரு எப்படிக்கிறா.
ம் ஆமா.
அடி கத்த கத்த கல்யாணி, கதவுக்கு ரெண்டாணி, ஓட்ட குந்தாணி, நிக்கது ஒரு படி தட்டு படி தட்டு
தட்டு தட்டு தட்டு.
யார தட்டு தட்டுன்றாவா?
எக்கு எக்கோ எப்படி வருது பார். ஏய் ஏய் மூடாத மூடாத.
கதகத்த கல்யாணி கதவட்ட போனாலாம் கழுகுட்டுல மனப்பட்டு அடிச்சாலாம் இந்தியா
ஐயோ
டேய்,
சக்கரத்தி.
ஆ மன போட்டு வச்சாங்க.
சண்டைக்கு போனாலும் சண்டைக்கு போனாலும்
தகுந்தி தர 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 சண்டை பண்ணணுமா?
எப்படி அது
நம்மளே போய் அவங்க கிட்ட சண்டை பண்ணா பாக்குற கூட என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
இந்த சக்கால்தா வந்தா சண்டைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுப்பா.
அதனால நான் சொல்ற மாதிரி சொல்லு. அவ சண்டைக்கு வருவா, ரெண்டு பேரும் சேர்ந்து குமுறு குமுறு குமுறிடுவோம்.
ம், இப்படித்தாண்டா இருக்கணும், விடக்கூடாது அவளை.
ஆமா.
என் கையில் பூ பறிச்சிருக்கோம்.
அடியே என் சக்காலத்தி
அடியே சக்காலத்தி,
வீட்டு கூப்பான வந்து ஏண்டி என் வீட்டு நாயை ஊத்திச்சு
வீட்டு கொம்பு பானை ஏன் என் வீட்டு நாய் விட்டு
ஊத்திச்சு. என்ன சிரிக்கிறாங்க?
ஏய் நாய்
அவனுக்கு சொல்ல தெரியலடா ராஜா, நீ சொல்லு. நீ ஆ பைத்தியக்காரன் நீ சொல்.
ஏமா நான் சொல்றேன் பாரு எப்படியா? அம்மா நான் சொல்ற மாதிரி அடியா சக்காலத்தி
அடியே என் சக்காலத்தி,
ஏய் துணி துணி கீ விடு.
வீட்டு குப்பை வந்து என் வீட்டு கோயை ஆடிச்சு சிச்சி
உன் வீட்டு குப்பை வந்து என் வீட்டு போய்
நானே மேலாட்டுக்குதுமா.
அவனே மேலு.
குப்பு போய் கோழி கலருமா?
டேய், என் வாழ்க்கை பங்கு போட வந்தவன் அவன், என் புருஷனை வச்சுக்கிறது அவன்.
ஆ ஆமா. ம்
அவளே என்கிட்ட வந்து மோதுறாள்னா நான் விடுவனா நான் விடுவனான்னு கேக்குறேன்.
ஆ முறைப்படி தாலி கட்டு உடுக்க
நான் விடுவனா நான் விடுவனா? ஏய், இவ கதை ஒண்ணு தெரியுமாடா? இவள பத்தினி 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 இவள பத்தினி பத்தினி பத்தின்றாங்களா? இவளுக்கு பஞ்சாங்கத்துல இவ ஜாதகத்தை போய் போடுற பாவி.
பஞ்சாங்கத்துல
ஐயோ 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 காரி மீதுடா மாம்பாக்கமே மாம்பாக்கமே காரி துப்புடுது.
ஐயோ எம்மா கடவுளே.
இவள துப்புதுரா துப்புதுடா.
துப்புது எங்க மாமா.
அவங்க மாமா மாம்பாக்கத்துல காரி மீதுன்னா நம்மளுக்கு கீழாச்சூர்ல காரி மீது. என்ன வேணாமா?
ஏமா ஆகாது எனக்கு தெரியுமா?
டேய் காஞ்ச வேப்பிலையா இவளுக்கு கண்டவனா மாப்பிள்ளையா
ஆ ஐயோ
ஆமா, நாங்க தான் கண்டோம்னா
அவளுக்கு?
நான் நட வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறோம்.
டேய் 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 டேய், இவன் ஜிலு ஜிலுப்பா ஜிலு ஜிலுப்பா ஜிலு ஜிலுப்பா போட்டா. டேய் சாவில்லாத
கிளி கிளிப்பா கேட்டான் கூட்டான்.
ஏமா ஆகாது எனக்கு தெரியும்.
என்னடா
சொல்லுடா ராஜா.
வெள்ளரிக்கா வித்திச்சா வீதியில, வெள்ளரிக்கா வித்திச்சா வீதியில வேற வந்து பூந்திச்சப்பா கூ
ஏய் சனினா
டேய்
குடும்பத்துல.
அவன் சொல்லுமா, நான் சும்மா இருப்பனா?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஏரியில ஜெச்சலா அவ கூ
ஏறில எரிச்சலா குடும்பம்டா.
டேய் சேத்துப்பட்டு சின்னியா இவ கழுவாத கிண்ணியாடாவ?
குடும்பத்துல கொச்சலாம். ஆமாமா, சபினா வாங்கி அந்த கை விட்டு போறியா?
ஏமா ஆகாது எனக்கு தெரியுமா?
வா
கழுவுடா அவளுக்கு.
ஏமா
வாமா.
நீ கழுவி விடுறா.
ஏய் ஏய்
டேய் பல்ல உடைச்சு போடுவேன்.
நான் இருக்கிறேன், நீ முடிச்சுட்டு போங்க, அதை நான் நான் பார்த்துக்கிறேன்.
டேய்
ஏமா ஆகாது எனக்கு தெரியும்.
ஆ சொல்லுடா ராஜா சொல்லு.
ஏமா ஆகாது எனக்கு தெரியுமா? ஏமா இவன் துண்ணுவாளாம் சோத்த.
உன் அம்மா திரும்புவாளா சூத்தேன். போடா
என்னம்மா மடங்கிட்டான்
விடாதடா விடாதடா.
போடா.
இவ கதை தெரியுமாடா உனக்கு?
ஆ
வெத்தலைக்கு வீரப்பா, வெத்தலைக்கு வீரப்பா, என் சக்கரத்துக்கு வெத்தலை கட்டு போல மரப்ப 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 மரப்படா.
வீராப்பா மரப்ப மரம் மரப்ப
கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சான்.
உங்க அம்மாவுக்கு பாவாடை பறஞ்சா.
டேய்
ஏமா பாவாடை கிஞ்சி எப்படிமா தெரியும்?
டேய்
அடியா ஏய், இப்படி அடி முதல்ல, இப்படி அடி, இப்படி அடி, கைக்கு இப்படி எடுத்தா எங்கன்னா சொண்டி கை வருதா உனக்கு?
கை ஓடிச்சிட்டு நீதான்.
அம்மா எப்படி எப்படியோ மாட்டிக்கிறாம்மா.
ஏண்டா இவ கதை உனக்கு தெரியுமாடா?
என்ன
டேய் ஏண்டா சிரிக்கிற சிரிக்கிற அச்சி வாய்ப்படி.
இருமா, சிரிச்சிட்டு வரேன். ஆ சொல்லு, ஆ சொல்லுமா. ஆ
இந்த மொத்தம் போச்சு.
நீ தானே வாய மூடுங்க.
அச்சி போடா போல.
என்ன
இந்த ஊர்ல ஒதுக்கு முருமா நிக்குதான் தேரு,
ஏறி
ஒதுக்கு முருமா நின்னுதான் தேரு. அதை இழுத்து வந்து விட்டாலும் தண்டு சுரு.
ஆமா, பொன்னி பூ பறிக்க போனாலாம் பூங்காடு வெறுங்காடு ஆயிடுச்சு. அந்த என் சக்கரத்து
ஏரியில உக்காந்துக்குதான் காடே, உக்காந்துக்கிற மைனர்களா காட்டு வாடா பின்னால வாங்கன்னு சாட
காட
எப்படி அவன் நோக்கத்தை கரெக்டா சொல்ற பையன்?
சொல்ல சொல்ல பாத்து.
ஏண்டா அவன் ஜாதகத்தை எப்படி சொல்ற?
ஏய், மாரிக்காரி ஜோலிக்காரி மண்ணெண்ண டப்பா மாற்றி முடிக்கிறா.
எவ்வளவு தூரம் பாத்துறேன். ஆ
இவ பேரு டப்பா.
ஏங்கடா டப்பா வேணாடா?
ஏ டோலு,
ஏங்கடி ஏ டோலே,
ஏ பேப்பரு லோப்பரு
நீ தான்டா.
ஏ பேப்பரே, ஏ லோப்பரே, டோலே டோலே, அடியா கொரிய சக்கர தர.
கருந்தோட்டம் கருந்தோட்டம்.
என்னடா விடுடா விடுடா, என்ன விடுடா.
ஏய், என்னடி பேசுற?
யாரு பிடிக்கிறாங்க உன்னை?
என்ன பேசுற?
என்னடி பேசுற?
என்ன பேசுற? இடுப இடுப இடுப
அப்படியே
சண்டை போடுறாங்கடா, சண்டை போடுறாங்கடா.
குத்துவ இடுப.
ஏய், சண்டை போடக்கூடாது, அமைதியா இருங்க.
பாத்தியா?
சுவாமி, என்ன இந்த நிலையை எனக்கு வைத்து விட்டாயே சுவாமி.
இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
நான் ஒன்னே நம்பினே. ஐயோ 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 ஐயோ
செத்துரா போமாமா நிக்கிறா பாரு.
சுவாமி, உன்னை மலை போல நம்பி இருந்த நீ என்ன நடு தெருவில் விட்டுட்டியே.
ஏம்மா, ரெண்டு பேரும் ஐயாவை நம்பிட்டீங்க என்ன?
ஆமா டாடி.
அதனால இப்ப நான் ரெண்டு பேருக்கும் பாக பிறகுன்னு நான் பண்ணிடுறேன்.
டேய், இப்போது நீ நடுவராக இருக்கணும்பா.
நடுவுரா?
ஆமா, தீர்ப்பு.
சரிம்மா. டேய் கண்ணாரம் பொருள் எடுத்தா
டேய், தீர்ப்பு ஒழுங்கா சொல்லுடா.
அவ்வளவுதான்.
நாயண்டா நாயண்டா நேர்முடா.
என்னதே நீதிடா நேர்மடா. சண்முகம் உர்றா வண்டியை போகட்டும்.
டேய், எங்க வண்டி?
எத்தாடா கத்திய.
எந்த வண்டிடா? அட யார் அவன் சரியான ஆளா நீ?
டேய் வாடா.
இத பாருப்பா, உன்னைதான் நம்பி இருக்கிறேன்.
ஆ ஏம்மா நீ கவலைப்படாதம்மா.
ஆமாப்பா.
நான் எது பண்ணாலும் பொதுவாக தான் சொல்லுவேன், சரிதானா?
ஆ, டேய் டேய்,
எத்தனை குடும்பத்தை வாய வச்சுக்கிறது தெரியுமா?
தலா வெப்பன்ஸ்
வாழ வைக்கிறேன்னு சொல்லுப்பா.
வெப்பன்ஸ் கத்தி தம்பி தருவாங்க.
வாடா வாடா வாடா,
யாரவன்?
இருப்புடா. அந்த கத்தி வேணாம்.
ஏய் அந்த கத்தி இல்லை, நீ போப்பா. பார் பெரிய கத்தி அங்கிட்டு வெட்டுருவோம் நான் அப்புறம். வா ஏமா பஞ்சாயத்து நான் மதிக்குமா?
என்ன சொல்லு?
பார் ஐயா அப்படியே நெடுக்க பொழுது ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு
பாவி,
ஐயோ
கால், ஒரு
ஏய்
வேணாடா, எதுக்குடா பிரயோஜனம்?
அட பாவி, பாதிப்புடா பாதிப்புடா.
ஒரு பாதிப்பு ஆயிடுமா? சரி நெடுக்க வேணான்றியா? குறுக்க வெட்டிடுறேன்.
நெருக்க வேணாடா.
மேல் பாகம் யாருக்கு, கீழ் பாகம் யாருக்கு?
டேய், கீழ்பாகி எனக்கு, கீழ்பாகி எனக்குடா, கீழ்பாகி எனக்குடா, கீழ்பாகி
சூப்பர் சூப்பர் சூப்பர். பாயிண்ட் புடிச்சு பாரு, பாயிண்ட் புடிச்சு பாரு, பாயிண்ட்
ஈபாகத்துக்கு ஆளையே பாடுறா பொம்பளை
எனக்குடா.
கீழ் பாகத்துக்கு ஆசைப்பட்டு அனாதை பணமா கடக்க போறியாங்கண்ணா நீ?
அவ தனியா ஈபாகத்துக்கு அழிஞ்சு கிடக்குற பருத்தி.
ஏன்டா அப்படி சொல்ற? அட பாவி,
ஐயோ கீழ் பாகத்தை
ஈபாகத்துல
டேய், இந்த கீழ்பாகி நான் எதுக்கு கேட்கிறேன்?
என்ன பண்ண முடியா?
என் சுவாமிக்கு நான் தினந்தோறும் பாத பூஜை செய்வேண்டா.
காலை தொட்டு தொட்டு கும்பிடுவியா?
பாத பூசை பண்ணுவேன்.
ஆமாண்டா.
சரி
ஈபாகத்துக்கு அழிஞ்சு கிடக்குற சனி எனக்கு வேணுடா.
ஏமா உனக்கு?
டேய், அவ பஸ் அவ ஆசைப்பட்ட பொருள் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
ஆ எனக்கு தெரியுமா, சத்தியமா எனக்கு தெரியும்.
எனக்கு
உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும்.
தெரிஞ்சா சரி.
ஆ ஆ சரி.
அவ ஆசைப்பட்ட பொருள் எனக்கு வேணாம். அவ கீழ்பாகம் எடுத்துக்கிட்டால அந்த கீழ்பாகத்தை நான் பார்க்கவே மாட்டேன்.
ஆ ஆ
என் மேல் பாகம் இருந்தா போதுடா, மேல் பாகம் இருந்தா போதும்.
மேல் பாகத்தை எடுத்து போய் நீ என்ன பண்ண போறமா?
என் சுவாமி தூக்கி என் இடுப்புல வச்சுக்கிட்டு நான் இட்லி ஊட்டுவேன், பூரி கிழங்கு ஊட்டுவேன், சாதம் ஊட்டுவேன், எல்லாத்தையும் ஊட்டி அழகு பார்ப்பேன்.
உட்கார வச்சுக்கின்னு பாரு. நீ கிளிய ஊட்டிவியோ, நீ பூரி கைக்கு ஊட்டிவியோ, நீ தோச்சிய ஊட்டிவியோ, நீ பா பால் வாங்கி அந்த காசு ஆட்டி விட்டுவியோ.
ஏய் அம்மாரா, டேய்
நியாயமா சுவாமி இது? நியாயமா இது? எங்களை வேடிக்கை பார்க்க வைக்கிற நியாயமா?
டேய் அறிவே, உண்மையிலே சொல்றேன் நானு, இவர்கள் இருவரும் யார் தெரியுமா?
என்னங்க? ஆ யாருங்க?
யார் என்று தெரிந்தால் சண்டையே போட மாட்டாங்க.
என்ன சொல்றீங்க? ஒண்ணும் புரியலையே.
அக்கா தங்கைகள்.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
ஆமாண்டா.
அது எப்படிங்க?
எப்படி தெரியுமா?
ஆ
இருவருமே யாரால் படைக்கப்பட்டவர்கள் தெரியுமா?
யாரால்?
நாராயணன்.
வைகுந்தவாசன் இருக்கிறார்.
வைகுந்தவாசன்.
அவரால் படைக்கப்பட்டவர்கள். ஆமாண்டா.
இருவரும்.
ஆமா. இந்த குழந்தை எங்கு தெரியுமா ஒப்படைத்தார்கள்? தேவலோகத்தை ஆண்டு வருகிறானே தேவேந்திரன், அங்கே ஒப்படைத்தார்கள்.
பொன்னுலக வேந்த தேவ இந்திரன்
இந்த குழந்தையை எங்கு தெரியுமா ஒப்படைத்தார்கள்?
யாரிடம்?
எங்க
நம்பி என்று வேடுவன்.
வேடுவ குலத்தை ஒப்படைச்சாங்க.
ஆமா. இருவரும் வளர்ந்தார்கள். ஒரு நேரத்திலே தேவர்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது. ஓடி வந்தார்கள் தேவர்கள். பாத்திலே விழுந்தார்கள். ஆபத்து, அரக்கரால் ஆபத்து என்று
அரக்கர்களால் ஆபத்து வருது, அரக்கரை அழிக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட முறையிட்டாங்க.
முறையிட்டார்கள். நான் சென்றேன். அரக்க கூட்டங்களை அடியோடு அழுத்தி விட்டேன்.
வரடா.
திரும்பும் நேரத்திலே மணமகிழ்ந்தான் தேவேந்திரன். இது இருக்கிறான் தேவயானை.
ஆமா,
இந்த பெண் எனக்கு பரிசாக அளித்தார்கள்.
திருமணத்தை செய்து வச்சாங்க.
ஆமாண்டா. திருமணம் முடிந்தது. உடனே இந்த பெண்ணை மணக்க வேண்டும் என்று தோருக்கிறாளே வள்ளி, இவளை மணக்க வேண்டும் என்று நான் உருவத்தை மாற்றினேன்.
இந்த அம்மாவை
வயசான உருவத்தில் சென்றேன்.
அரடி.
ஆமாண்டா. இவளை மணந்தேன். இருவருக்கு திருமணம் முடிந்தது. வள்ளி தெய்வயானை
அப்படி பார்க்க போனா இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது.
அக்கா தங்கைகள். ஆண்டா.
நீ நவுரு, நான் பாத்துக்கிறேன்.
ஆமாண்டா.
அம்மா, ஐயா சொன்னப்பதான் எனக்கு எல்லா விளக்கமும் தெரியுதுமா.
என்னப்பா நானும் கேட்டுட்டா?
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா, நீங்க பெரியவங்க, அவங்க சின்னவங்க.
ஆமா
விட்டு கொடுக்கணும் கெட்டு போறது இல்ல, கெட்டு போறவங்க விட்டு கொடுக்கறது இல்ல. அதனால தங்கச்சி தானே பேசிட்டாங்க, விட்டு கொடுமா.
இடிப்ப அக்கா நீ என்ன நினைச்சு பார்த்தாளா?
என்ன
என்ன நினைச்சு பார்த்தாளா? என்ன சக்காலத்துன்னு கேட்டா வாடின்னு கேட்டா போடின்னு கேட்டா நான் பேச மாட்டேன் கூட.
தெரியாதே.
நீ விட்டு கொடுக்க மாட்டியா?
விட மாட்டேன் கௌரத்த.
அம்மா ஆயிரம் இருந்தாலும் யாரும்மா அது உனக்கு?
ஏமா
யாரு அதுக்காயா?
அக்கா தானே. நீ விட்டு குத்து பேசாம.
டேய் போத வாய மூடுறேன்.
என்ன
தங்கச்சி நீ பார்க்காம வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசிட்டாங்களேடா. நான் எப்படி போய் பேசுவேன்?
நீ பேச மாட்ட.
நீ பேச மாட்டியா?
ஆஹா ஆஹா.
நீ பேச மாட்டியா? வாட போலாம்.
போ போலாம்.
இருடா நான் பேசுறேன்.